ஒரு முறை
ஒரு முறை
ஆண்டவர் நடந்து சென்று கொண்டிருக்கிற அந்த வேளையில, தாவீதின் குமாரனே எனக்காக இரங்கும் என்று ஒரு குரல்.
ஆண்டவர் செய்த நடந்த வந்த வேலையில, தாவீது குமாரனே உனக்காக இரங்கும் என்று குரல்.
இயேசுவே எனக்கு கண்களை தாரும் என்று ஒரு குரல் கேட்டது.
இயேசுவே எனக்கு கண்களை தாரும் அப்படி ஒரு குரல் கேட்டது.
ஆண்டவர் அவ்வளவு பெரிய கூட்டத்திலே ஆயிரம் பேருக்கு மேல ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்து கொண்டிருக்கிற அந்த ஜனத்துல ஆண்டவருக்கு தெரிகிறது, என்னை யாரோ கூப்பிடுகிறார்களே என்று சொல்லி.
ஆண்டவர் ஆண்டவர் அப்படி ஒரு குரல் கூட்டத்திலே ஆயிரம் இரண்டாயிரம் பேர் மத்தியில் ஆண்டவருக்கு தெரிகிறது, யாரோ என்னை கூப்பிடுகிறார்கள் என்று சொல்லி.
அப்படி அப்படியே உள்ளே வாங்கண்ணா, உள்ளே வாங்க.
ஆண்டவர் நின்று விட்டார், நின்று
ஆண்டவர் வென்று விட்டார்,
ஆமாம் ஆமாம், உள்ளே வாங்க,
விட்டார்.
நின்று விட்டார்.
உள்ளே வாங்க.
நின்று அந்த இடத்திலே சீசர்களை பார்த்து கேட்கிறார்,
ஆ, உள்ளே வாங்க.
நின்று அவர் சீசர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் போய்
நீங்கள் போய் அந்த கண்கள் தெரியாத அந்த மகனை
அந்த கண்கள் தெரியாத மகனை கை தாங்களாக கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார்.
கைத்தாங்களாக கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். அவர்கள் போய் அந்த மகனை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள்.
அவர்கள் போய் அந்த மகனை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீ என்னை விசுவாசிக்கிறாயா?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீ என்னை விசுவாசிக்கிறாயா?
ஆண்டவரே, நான் உன்னை விசுவாசிக்கிறேன் தகப்பனே.
ஆண்டவரே, நான் உன்னை விசுவாசிக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும்?
உனக்கு என்ன வேண்டும்? ஆண்டவரே, நான் கண்கள் தெரியாத குருடன்,
ஆண்டவரே, நான் கண்கள் தெரியாத குருடன், நீங்கள் என் கண்களை தாருங்கள்.
நீங்கள் எனக்கு கண்களை தாருங்கள். ஆண்டவரே, கண்ணு தெரியாத இந்த குருடனுக்கு நான் ஒரு பிறவி குருடன், எனக்கு நீர் கண்களை தாரும்.
ஆண்டவரே, கண்ணு தெரியாத அந்த குருடனுக்கு நான் ஒரு பிறவி குருடன், எங்களை கண்களை தாரும்.
ஆண்டவரே, எனக்கு நீர் உதவி செய்யும்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும்.
கதறுகிறான்.
கதறுகிறார்.
ஆண்டவர் மன உருக்கத்தோடு கிட்டவான்னு சொல்லி கீழே இருக்கக்கூடிய அந்த மண்களை களிமண் எடுத்து அவருடைய கண்களிலே பூசி, உமிழ்நீர் உமிழ்நீர் வைத்து அவருடைய கண்களை பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு, உனக்கு பார்வை கிடைக்கும் கூறிவிட்டார்.
ஆண்டவர் மன உருக்கத்தோடு இங்கு கிட்டே வா என்று சொல்லி கீழே இருக்கிற களிமண்ணை எடுத்து அவன் கண்களிலே பூசி, உமிழ்நீர் வைத்து அவன் கண்களை பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு, உனக்கு பார்வை கிடைக்கும் கூறிவிட்டார்.
அவன் போய் கண்களை கழுவுகிறான்.
அவன் கண்களை கழுவுகிறான், உடனே பார்வை அடைகிறான்.
உடனே அவன் பார்வை அடைகிறான். இது போல அநேக அற்புத அடையாளங்கள் செய்து கொண்ட ஆண்டவர் இருப்பதை பார்த்து அங்கிருக்கிற பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவரை கொல்ல சதி திட்டம் தீட்டுகிறார்கள்.
இன்னைக்கு அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்ட ஆண்டவர் இருப்பதை பார்த்து அங்கே பரிசேயர்களோ சதுசேயர்களோ அவரை கொல்ல சதி திட்டம் தீட்டுகிறார்கள்.
ஆண்டவருக்கு தெரிந்து நாம் முன் முன்பாகவே சிலுவைக்கு போகும் அந்த காரியத்தை தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லிவிட்டார்.
ஆண்டவருக்கு தெரிந்து முன்பாகவே சிலுவைக்கு போகும் இந்த காரியத்தை தன் தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லிவிட்டார்.
ஆண்டவரை சிலுவையில் ஏற்றுகிறார்கள்.
ஆண்டவரே சிலுவையில் ஏற்றுகிறார்கள்.
அநேக உபத்திரவத்துக்கு மத்தியில
அநேக உபத்திரவ மத்தியில
ஆண்டவருக்கு கைகளில் ஆணி, இரு கைகளிலும் ஆணி, கால்களில் ஆணி, விலாவிலே குத்தப்படுகிறது, நெற்றியிலே முள்மகுடம், தலையிலே அநேக ரத்தங்கள் வழிந்து கொண்டிருக்கிறது.
ஆண்டவருக்கு கை இரு கைகளில் ஆணி, கால்களில் ஆணி, விழாவிலே குத்தப்படுகிறது, நெற்றியிலே முள்மகுடம், தலையிலே அநேக ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது.
வேதனையின் உச்சம்.
வேதனையின் உச்சம்.
ஆண்டவர் முழுவதும் உடல் முழுவதுமாக ரத்தம்,
ஆண்டவர் முழுவதும் உடல் முழுவதும் ரத்தம், அநேக சவுக்கடிகள் பட்டு உடனே
சவுக்கடிகள், அநேக சவுக்கடிகள் பட்ட உடல்.
துன்பம், உடல் முழுக்க துன்பம்.
துன்பம், உடல் முழுக்க துன்பம்.
அந்த நேரத்திலும் ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியுங்கள், இவர்கள் அறியாமல் செய்கிற பிழைகளை மன்னியும் ஆண்டவரே பிதாவிடத்தில் சொல்லுகிறார்.
இந்த நேரத்திலும் ஆண்டவர் சொல்கிறார், பிதாவே எங்களை மன்னியுங்கள், இவர் அறியாமல் செய்கிற பிழைகளை மன்னியும் ஆண்டவரே பிதாவிடத்தில் சொல்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு அன்பானவர் பாருங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு அன்பானவருங்க.
ஆண்டவர் சொல்றாருங்க, உன் தாய் தகப்பன் உன்னை மறந்தாலும் நான் உன்னை விடு கைவிடுவதில்லைன்னு சொல்றாரு.
ஆண்டவர் சொல்கிறார், உன் தாய் தகப்பன் உன்னை மறந்து நான் உன்னை கைவிடுகிறேன் என்று சொல்கிறார்.
நீங்க உங்க தாய் தகப்பனே, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி,
தாய் தகப்பனே, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, உங்க கணவர், பிள்ளைகள் எல்லாரும் உங்களை கைவிட்டாலும் இயேசு கிறிஸ்து ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார்.
உங்களுடைய கணவர், பிள்ளைகள் எல்லாரும் உங்களை கைவிட்டாலும் இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஜீவனுள்ள தேவன் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னவர்.
உயிர் உள்ள தேவன் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார்.
இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
உங்களுக்கு ஜெபங்கள் தேவை என்றால் நீங்கள் எங்களிடத்தில் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு ஜெபம் செய்கிறோம்.
உங்களுக்கு ஜெபம் தேவை என்றால் எங்கிடத்தில் வாருங்கள், நான் உங்களை ஜெபம் செய்கிறேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.